அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம் அனைவரும் மைன்பீட் சேனலுக்கு வரவேற்கிறேன் பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே இரண்டாம் பாகம் பகுதி பதிமூணு சிவனடியார் கேட்ட வரம் ராணி மூர்ச்சித்து விழுந்ததும் சற்று தூரத்தில் நின்ற தாதிமார் அலறி கொண்டு ஓடி வந்து அவளை சூழ்ந்தனர் சிவனடியார் அவர்களை தடுத்து நில்லுங்கள் என்று நிறுத்திவிட்டு தமது கமண்டலத்தில் இருந்து கொஞ்சம் தண்ணீர் எடுத்து அவளுடைய முகத்தில் தெளித்தார் உடனே மந்திர சக்தியால் எழுந்தது போல அருண்மொழி கண் விழித்து சிவனடியாரை பார்த்தாள் சுவாமி எனக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று மெலிவான குரலில் கேட்டாள் உனக்கு ஒன்றுமே நேரவில்லை அம்மா உன் மகனைப் பற்றி சொல்லிக்கொண்டிருந்தேன் கொண்டிருந்தேன் அவளுக்கு ஒரு குறைவும் நேராது என்றும் நிச்சயம் திரும்பி வருவான் என்றும் சொன்னேன் என்றார் சிவனடியார் அருள்மொழி சற்று சிந்தனையில் ஆழ்ந்திருந்துவிட்டு இல்லை ஏதோ ரொம்பவும் வேதனை தரும் செய்தி ஒன்றை சொன்னீர்கள் என்றால் சக்கரவர்த்தியின் மகளை உன் மகன் பார்க்க நேர்ந்தது என்று கூறினேன் அந்த செய்தி உனக்கு சந்தோஷம் அளிக்கும் என்று எண்ணினேன் ஆமாம் நினைவு வருகிறது ஆனால் அது சந்தோஷ செய்தியா சோழ நாட்டின் மிக பெரிய விரோதி யாரோ என்னுடைய பதியின் மரணம் எந்த கொடிய சத்துருவினால் ஏற்பட்டதோ இன்று நான் இவ்விதம் ஆதரவற்று அனாதையாய் இருப்பதற்கு யார் காரணமோ அப்பேற்பட்ட பகவனுடைய மகளை பார்த்தா என் மகன் மயங்கிவிட்டான் விக்ரமன் உண்மையில் என் வயிற்றில் பிறந்த பிள்ளைதானா கொஞ்சம் பொருள் அருள்மொழி அவசரப்பட்டு சாபம் கொடுக்காதே என்று சிவனடியார் சிறிது கலக்கத்துடன் கூறினார் அவர் மகா புத்திமானாயிருந்தும் அருள்மொழி இவ்வாறு பொங்குவாள் என்பதை எதிர்பார்க்கவில்லை என்று தோன்றியது இதோ பாரம்மா உன்னுடைய தீராத கோபத்துக்கு ஆளான நரசிம்மவர்மனுடைய மகள்தான் அந்த பெண் என்பது உன் மகளுக்கு தெரியாது அவர்கள் ஒருவரை ஒருவர் அருகில் நெருங்கியதும் இல்லை ஒரு வார்த்தை பேசியதும் இல்லை தூரத்தில் இருந்து ஒருவரை ஒருவர் பார்த்ததுதான் அவர்களுக்கு கல்யாணமே நிச்சயமாகிவிட்டது போல் நீ கலக்கமடைய வேண்டாம் என்றால் பெரியவர் அந்த வேளை என் வயிற்றில் பாலை வார்த்தீர்கள் எங்கே இதுவும் அந்த பல்லவ சக்கரவர்த்தியின் சூழ்ச்சியம் என்று நினைத்தேன் சுவாமி விக்ரமன் எங்கேயாவது கண்காண தேசத்தில் உயிர் வாழ்ந்திருக்கட்டும் பசிக்கு உணவு இல்லாமலும் தாகத்துக்கு தண்ணீர் இல்லாமலும் கஷ்டப்பட்டாலும் படட்டும் ஆனால் அவன் திரும்பி வரவும் வேண்டாம் உங்கள் விரோதியின் மகளின் மாய வலையில் விழவும் வேண்டாம் உன்னுடைய இருதய சந்தரங்கத்தை நன்றாக சோதித்துப்பார் அருண்மொழி உன் மகன் சக்கரவர்த்தியின் மகளை மனம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் லவலேசமும் உனக்கு இல்லையா அம்மா சிவஞான இன்பத்தில் சுவை கண்ட எனக்கு இந்த காலத்தில் வேறு எதன் மீதும் பற்று கிடையாது ஆனால் அந்த குழந்தை பாசம் மட்டும் போக மாட்டேன் என்கிறது அவளோடு இரண்டு நாள் பழகிவிட்டால் நீயும் அபிதமாக அவளிடம் பாசம் வைப்பாய் வேண்டாம் எனக்கு ஒருவரையும் இனிமேல் பார்க்க வேண்டாம் பழக வேண்டாம் இந்த உலகத்தை விட்டு சென்று என் பதியை மீண்டும் அடையும் நாளை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் அருள்மொழி ஒரு காலத்தில் என்னை நீ ஒரு வரம் கேட்டு வாங்கி கொண்டாய் அதன்படியே உன் மகனுடைய உயிரை காப்பாற்றினேன் உன் பதியின் மரண தருவாயில் நான் அளித்த வாக்கையும் நிறைவேற்றினேன் இதெல்லாம் உண்மையா இல்லையா ஆமாம் உண்மைதான் அதற்கெல்லாம் பிரதியாக இப்போது நான் உன்னிடம் ஒரு வரம் கேட்கப் போகிறேன் அதை நீ தட்டாமல் கொடுக்க வேண்டும் சிவசிவா என்று சொல்லிக் கொண்டு அருள்மொழி எழுந்து கைகூப்பி நின்றாள் சுவாமி இவ்விதம் என்னை அபச்சாரத்துக்கு உள்ளாக்கலாமா அடியாளிடம் தாங்கள் வரம் கேட்பதா எனக்கு கட்டளையிட வேண்டியவர் தாங்கள் என்றாள் சரி கட்டளையிடுகிறேன் அதை தட்டாமல் நிறைவேற்ற வேண்டும் தங்களுடைய வார்த்தையை நான் தட்டுவேனா ஒரு நாளும் இல்லை நான் சொல்லுகிறேன் கேள் என்றாவது ஒரு நாள் சக்கரவர்த்தியின் மகள் குந்தவி முன்னிடம் வருவாள் அவள் தாயில்லா பெண் தாய் அன்பு இன்றி அவளுடைய இருதயம் உணர்ந்து போயிருக்கிறது அதனால்தான் அம்மா எனக்கு கூட அவள் மேல் அவ்வளவு பாசம் அந்த குழந்தை உன்னிடம் வரும்போது அவளை நிராகரிக்காதே அன்புடன் உன் மகளைப் போல் ஏற்றுக்கொள் உன் மனப்பு நாறுவதற்கும் அது அனுகூலமாய் இருக்கும் என்றார் சிவனடியார் அவருடைய கனிவு ததும்பிய குரலும் வார்த்தைகளும் அருள்மொழியின் மனதை உருக்கிவிட்டன தங்கள் ஆணைப்படி நடக்க முயற்சி செய்கிறேன் சுவாமி ஆனாலும் எங்கள் குலத்துக்கு ஜென்ம சத்துருவான ஒருவருடைய மகளிடம் நான் எப்படி அன்பு செலுத்துவது தந்தை செய்த தீங்குக்காக மகளை வெறுப்பது என்ன நியாயம் அம்மா

உன் மகனுடைய உயிரை காப்பாற்றும் விஷயத்தில் குந்தவிதான் எனக்கு மிகவும் ஒத்தாசையாய் இருந்தால் விக்கிரமனுக்கு மரண தண்டனை நேராமல் தடுப்பதற்கு அவள் எவ்வளவு பிரயத்தனம் செய்தால் தெரியுமா இதனால் வரையில் தந்தையின் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசி அறியாதவள் விக்கிரமனுக்காக சக்கரவர்த்தியிடம் எவ்வளவோ சண்டை பிடித்தாள் அப்படியோ சுவாமி அந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்று எனக்கும் ஆசை உண்டாகிறது ஆனால் அவள் எதற்காக இந்த அபாக்கியசாலியை தேடிக்கொண்டு வரப்போகிறாள் இல்லை அம்மா இல்லை நீ அபாக்கியசாலி இல்லை விக்கிரமலை போன்ற வீர புதல்வடை பெற்ற உன்னை அபாக்கியசாலி என்று சொல்ல முடியுமா குந்தவியில் என்னைத் தேடிக்கொண்டு வரத்தான் போகிறாள் சீக்கிரத்திலேயே வருவாள் என்றால் சிவனடியார் குந்தவியை அருண்மொழி தேவி ஏற்றுக்கொள்வாரா அவளுடைய மனநிலை என்ன தொடர்ந்து பார்ப்போம் நண்பர்களே பார்த்திவன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே மீண்டும் அடுத்த நிமிழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்